நீதி தேவதைக்கு நீதி தேவை என கலர்ஸ் கடந்த சில தினம் முன்பு முன்பு கடந்த சில தினங்களுக்கு முன்பு MUDHAL OSAI YouTube சேனலில் வெளியிட்டிருந்தோம் சில கருத்துக்களை. அந்த கருத்துக்கள் சம்பந்தமாக பூவிருந்தவல்லி குற்றவியல் நீதிமன்றம் ஒன்று அவர்கள் சோமோட்டாவாக வழக்கை எடுத்து இருபத்தி ஐந்து அன்று ஆஜராக அறிவிப்பு நோட்டீஸ் ஆணை வெளியிட்டிருந்தனர். அன்று இருபத்தி ஐந்து அன்று நான் மதியம் ஒன்றரை மணிக்குத்தான் சம்மனை நீ மருத்துவமனையில் பெற்றேன். அன்று ஆஜராக முடியவில்லை. அதற்கு பதிலாக முப்பதாம் தேதி ஆஜராக மறு தேதி அறிவிப்பு மறு தேதி குறிப்பிட்டிருந்தது. அந்த தேதியில் நான் நீதிமன்றத்தில் ஆஜரானேன். நீதிபதி அவர்கள் இந்த வீடியோ வெளியிட்டது யார் என்று வினாவை எழுப்பினார். வீடியோ வெளியிட்டது நான் தான் என்று பதிலளித்தேன். அதில் எந்த தேதியில் வெளியிட்டீர்கள் என்று வினா எழுப்பினார்கள். ஞாபகமில்லை என்று தெரிவித்தேன். குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய வீடியோ காட்சியை காண்பித்து, குற்றவியல் நீதிமன்றத்தில் அது மாதிரி மோட்டார் வாகனம் ஃபைன் போடுறது, சிசிபி பெயில் விடுற சமாச்சாரம்லாம் போட்டிருக்கீங்க, எந்த அடிப்படையில் போட்டீங்கன்னு வினா எழுப்பினாங்க. நான் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தான் நான் அதை வெளியிட்டேன் என்று சொன்னேன். நீதிமன்றத்தில் யார் வளாகத்தில் யார் உங்களுக்கு தெரிவித்தார்கள், அவர்கள் பெயர்களை தெரிவிங்கள் என்று வினா எழுப்பினார்கள். பத்திரிகையாளர்கள் எந்த காலகட்டத்திலும் எந்த சோர்ஸ் என்று சொல்ல மாட்டார்கள், பத்திரிகை தர்மம் சொல்ல மாட்டார்கள். நான் அவர்களிடத்தில் நீதிமன்ற வளாகத்தில் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தான் நான் அந்த கருத்துக்களை வெளியிட்டிருந்தேன். நீதிமன்றம் அந்த கருத்துக்களை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கென்று கருதினால் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருகிறேன் என நீதிமன்றத்தில் தெரிவித்தேன். நீதிபதி அவர்கள் நீதிமன்றத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இரண்டு மூன்று அப்பீல்கள் மேல்முறையீட்டுக்கெல்லாம் உள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் ஏதாவது சொன்னால் அதை வந்து நீங்கள் செய்தியாக வெளியிடலாமா என்று வினா எழுப்பினார்கள். நான் நீதிமன்ற வளாகத்தில் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் தான் நான் இந்த கருத்துக்களை வெளியிட்டேன். மீண்டும் நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்று கருதினால் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோரினேன் என்று மீண்டும் மீண்டும் தெரிவித்ததன் வாயிலாக கணம் கோட்டார் குற்றவியல் நீதிமன்றம் நீதிபதி அவர்கள் ஃபஸ்ட் டைமாக இருக்கவே உங்களுக்கு அபாலிஷ் ஏற்றுக்கொள்கிறேன், நீங்கள் ப்ரூஃப் அப்டேட் ஃபைல் செய்யவும் ஃபைல் பண்ணவும் அப்படி என்று தெரிவித்தார்கள். உடனடியாக நானும் ஒரு அப்டேட் ஃபைல் என்ன நீதிமன்றத்தில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தனோ அது சம்பந்தமாக ஒரு ப்ரூஃப் அப்டேட்டை ஃபைல் செய்து நான் வெளியிட்ட அந்த MUDHAL OSAI யூடியூப் பகுதியிலிருந்து ஏற்கனவே வெளியிட்ட பாகத்தை நீக்கிவிடுகிறேன். மறுப்பு தெரிவித்து தாங்கள் நீதிமன்றத்தில் விவாதம் நடந்த சம்பந்தமாக ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் வெளியிட்டு நீதிமன்றத்தில் ஏழு அன்று தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்று நான் நீதிமன்றத்தின் விவாதங்களை தாங்க முன்மொழிந்து நீதிமன்றம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கில் நான் தெரிவித்த கருத்துக்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக கருதினால் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருகிறேன் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.